Welcome to Salem number one properties. இன்றைக்கி ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோங்க. எங்கேன்னு கேட்டிங்கன்னா நம்ம சேலம் அயோத்தியாப்பட்டினம் பிரிவு ரோடு ஏவிஎஸ் காலேஜ் அருகில் அமைஞ்சிருக்க ஒரு சூப்பரான புதிய வீடு இது. ஸோ இண்டிவிஜுவல் ஹவுஸு, ஒரு தனி இண்டிவிஜுவல் வீடு வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம கஸ்டமர் நினச்சிங்க அப்படின்னா ஸோ இமிடியட்டாக வந்து பை பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான டியூப்ளெக்ஸ் ஹவுஸ், லக்ஸரியான ஒரு ஃபண்டாஸ்டிக்கான ஃபுல்லி ஃபர்னிச்சர் ஒர்க்குடன் கூடிய ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டின்னு சொல்லலாம். ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டிஸ். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு கீழே ஒரு bedroom, hall, kitchen, dining. So அப்படியே மேலே ஸ்டெப்ஸில் போனோன்னா மேலே ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. மேலேயும் பார்த்துடலாம். இப்போ கீழே அந்த பெட்ரூமு. ஸோ உள்ள வெளியே போர்ட்டிகோ வந்து சூப்பராக ஒரு பிக் சைஸ் கார் நிறுத்துகிற அளவுக்கு ஒரு சூப்பரான போர்ட்டிகோ இருக்குது. ஃபுல்லி ஃபர்னிச்சர் சொன்னோம் இல்லைங்களா, cupboard work and A C and கட்டில் அண்டு பெட்டு, ஃபேன்ஸு, ஸோ அனைத்தும் அவைலபிலிட்டி இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஒரு சூப்பரான லக்ஸரியான ஹவுஸு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும்னா இமிடியட்டாக Salem number one properties call பண்ணி உடனடியாக நீங்கள் இந்த பில்டிங்கை சொந்தமாக்கிங்க. ஹீட்டர் வசதியுடன் கூடிய ஹீட்டரோடு இருக்குங்க. நீங்கள் எந்த செலவும் பண்ண ஒரு பால் பாக்கெட் எடுத்து வந்து உள்ளே கிரகப்பிரவேசம் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிஸ், மாடலர் கிச்சனுடன் கூடிய ஒரு சூப்பரான ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங்னு சொல்லலாம். இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நம்ம லோன் வசதி செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். சிமிலியுடன் கூடிய ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டின்னு சொல்லலாம். பாருங்கள், ஃபுல்லி கபோர்ட் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் chimneys and fans, extra fans, so அனைத்து வசதிகளுடன் கூடிய ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. சென்சார் லைட்டு, நீங்கள் ஸ்டெப்ஸு படி ஏறினீங்கன்னா ஒவ்வொரு லைட்டாக இம்ப்ரூவ்மெண்ட், அதாவது லைட் எரிஞ்சிட்டே இருக்கும். சென்சார் டைப், நீங்கள் இறங்குனீங்கன்னா ஒன்றும் ஆஃப் ஆயிரும். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங்னு சொல்லலாம். ஒரு டியூப்ளெக்ஸ் ஹவுஸு, ஒரு அற்புதமான பில்டிங்னு சொல்லலாம். மூணு பெட்ரூமுடன் கூடிய ஒரு தனி வீடு, தெற்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்க ஒரு அற்புதமான வீடுன்னு சொல்லி சொல்லலாம். ஃபர்னிச்சர் ஒர்க்குடன், ஃபுல் ஃபர்னிச்சர் ஒர்க்குடன் கூடிய ஒரு அற்புதமான பில்டிங்கை. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும்னா இமிடியட்டாக டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டியை சொந்தமாக்கிங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபிள் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி வேணும்னா இமிடியட்டாக கால் பண்ணுங்கள். உடனடியாக வந்து இந்த பில்டிங்கை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. பாருங்கள், மூணு பெட்ரூம்லேயுமே உங்களுக்கு வந்து ஃபுல் ஏசியோட, ஃபேனோட, ஃபால் சீலிங்கு, கட்டில், மெத்தை எல்லாம் அனைத்தும் இருக்குது. அது இல்லாமல் பாருங்கள், ஹீட்டர், ஒவ்வொரு அட்டாச் டாய்லெட்டுக்குமே உங்களுக்கு ஹீட்டர் வசதியுடன் கூடிய ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டின்னு சொல்லலாம். அதாவது ஐ ரூஃப் பெட், அதாவது பாத்ரூமில் பொறுத்த வரைக்கும் ஏழு அடி மட்டும் கிடையாது, இது வந்து பத்தடி வரைக்குமே வந்து உங்களுக்கு வந்து ஐ ரூஃப் வரைக்கும் டைல்ஸ் ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்காங்க. சும்மா ஜஸ்ட்டு தொடச்சிங்கன்னா போதும். பிக் சைஸில் பால்கனி அமைஞ்சிருக்கு. ஸோ வந்து ஒரு சூப்பரான ஒரு ஃபென்டாஸ்டிக்கான பில்டிங்கு, ஒரு பெரிய லேஅவுட்டில். ஸோ சென்னை பைபாஸ் ரோடு, ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி இது. ஏவிஎஸ் காலேஜிட்ட அமைஞ்சிருக்க ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. அயோத்தியாப்பட்டினம் பிரிவு ரோடு ஏழாவது மைலில் அமைஞ்சிருக்க ஒரு செமையான ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும்னா மிஸ் பண்ணாமல் இமிடியட்டாக கால் பண்ணி உடனடியாக உங்களுடைய சொந்த வீடை சொந்தமாக்கிங்க. ஒரு ஃபண்டாஸ்டிக்கான ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி சொந்தமாக்கி. இது இல்லாமல் மேலே ஒரு ஒரு ரூம் இருக்குது. என்ன ரூமுன்னு கேட்டிங்கன்னா வாஷிங் மிஷின் ரூமுன்னு சொல்லலாம். வாஷிங் மிஷின் இல்லைனா வந்து தேவையில்லாத திங்ஸ் இங்கே உள்ளே ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ வந்து ஒரு அற்புதமான பில்டிங் யூஸ் பண்ணிக்கங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே வந்து பை பண்ணிங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.